வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பார்க்கக்கூடிய பதிவு காஞ்சி மகா பெரியவர் கூறிய அறிவுரைகள். நாலு கால் சேர்ந்தது பந்தல், அதுபோல நல்லவர் நாலு பேர் சேர்ந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். அவர்களுக்கு நன்றியுடன் இருப்போம். கடவுளின் திருநாமத்தை சொல், துன்பம் எல்லாம் தீரும். குறைவாக பேசவே ஒரு வாயை மட்டும் கடவுள் கொடுத்திருக்கிறார். கடவுள் வாழும் இடம் மனம், அதை குப்பை தொட்டியாக்காதே. இசை வடிவானவர் கடவுள், இசையுடன் பாடினால் அவனருள் கிடைக்கும். முயற்சியில் மட்டும் ஈடுபடு, அதற்கான பலனை கடவுள் கொடுப்பார். தர்மம் செய்ய விரும்பினால் உடனடியாகச் செய். நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டுமா? பொறாமையை கைவிடு. சுவாசம் வேகமாக இருந்தால் ஆயுள் குறையும். சீராக மூச்சுவிடு. பிறரை மகிழ்ச்சியாக வைத்திரு, அதுவே மேலான ஆனந்தம். குறைகளை மட்டும் கடவுளிடம் சொல்லாதே, நிறைகளையும் சொல். பெரியோர் வகுத்த தர்ம பாதையில் செல், நிம்மதி பெறுவாய். அவசியத்திற்கு மட்டும் செலவு செய், ஆடம்பரம் வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.